தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
சவுதி அமைச்சகமும் மைக்ரோசாப்ட் அரேபியாவும் ஊடகத்துறையில் ஒத்துழைப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஹரமைன் ரயில் ஹஜ் பயணிகளை ஏற்றிச் செல்ல மூவாயிரத்து எண்ணூறு பயணங்களை பயன்படுத்துகிறது. விவசாய மேம்பாடு மற்றும் உணவு பாதுகாப்பு உத்திகளை உள்நாட்டிலும் உலக அளவிலும் ஆதரிக்கும் சவுதி அரேபியா. விதிமீறல்கள் காரணமாக ரியாத் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை பிரிவு மூடப்பட்டுள்ளது. ஆண்டு பணவீக்கம் நிலையாக இருக்கும் வேளையில் நிலையான வளர்ச்சியை பராமரிக்கும் எண்ணெய் அல்லாத நடவடிக்கைகள்.
விரிவான செய்திகள்.
ஊடகத்துறை அமைச்சகம் மைக்ரோசாப்ட் அரேபியாவுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்நிகழ்வில் ஊடகத்துறை உதவி அமைச்சர் டாக்டர் அப்துல்லா அல் மக்வார் மற்றும் மைக்ரோசாப்டின் நிர்வாக துணைத் தலைவர் ஜியாத் மன்சூர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தரவு பகுப்பாய்வு, சுய கற்றல், செயற்கை நுண்ணறிவு, பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை தீர்வுகள் ஆகியவற்றில் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மூலம் உள்ளூர் ஊடக உள்ளடக்கத்தின் தரத்தை மேம்படுத்துதல், எதிர்காலத்திற்கு சேவை செய்ய உலகளாவிய மாற்றங்களுடன் வேகத்தை தக்க வைப்பதும் ஒத்துழைப்பில் அடங்கும். செயற்கை நுண்ணறிவு மற்றும் அதன் பல்வேறு பயன்பாடுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களிலிருந்து உள்ளூர் பொருளாதாரத்தை உயர்த்துவது மற்றும் சவுதி அரேபிய ஊடகத்துறைக்கு பயனளிப்பதை இந்த ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது. சவுதி அரேபியா ரயில்வே ஹஜ் பயணிகளுக்காக மூவாயிரத்து எண்ணூறு ஹரமைன் அதிவேக ரயில் பயணங்களை இயக்க திட்டமிட்டுள்ளது. மேலும் அதிக எண்ணிக்கையிலான பயணிகளுக்கு இடமளிக்கும் வகையில் ஒன்று புள்ளி ஆறு மில்லியனாக இருக்கைகளை உயர்த்துகிறது. ஹரமைன் ரயில் அதன் நானூற்று ஐம்பத்து மூன்று கிலோமீட்டர் ரயில் பாதையில் மக்கா மற்றும் மதீனாவை இணைக்கும் ஐந்து நிலையங்கள் வழியாக ஜித்தா கிங் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையம் மற்றும் கிங் அப்துல்லா எக்கனாமிக் சிட்டி வழியாக சேவைகளை இயக்குகிறது. மே முதல் ஜூன் வரை நானூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட புதிய விமானங்களை சேர்த்ததன் காரணமாக செயல்பாட்டு திட்டம் பயணிகள் இருக்கைகளை ஒரு லட்சம் முதல் ஒன்று புள்ளி ஆறு மில்லியனாக உயர்த்தியது. துல்கஅதா ஒன்று முதல் துல்ஹஜ் பத்தொன்பது வரை திட்டமிடப்பட்ட காலப்பகுதியில் கடந்த ஆண்டு மூவாயிரத்து எண்ணூறு விமானங்களுடன் நானூற்று முப்பது புதிய விமானங்கள் சேர்க்கப்பட்டன. மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் உலகின் பத்து அதிவேக பயணிகள் ரயில்களில் ஒன்றான ஹரமைன் அதிவேக ரயில் நானூற்று பதினேழு இருக்கைகள் மற்றும் பூஜ்ய கார்பன் உமிழ்வுகளுடன் முப்பத்தைந்து கடற்படைகளை இயக்குகிறது. பேருந்துகளை அகற்றுவதன் மூலம் சாலை உள்கட்டமைப்பை பாதுகாக்கிறது.
ஜிசிசி விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு முகவர் குழுவின் மெய்நிகர் கூட்டத்தில் துணைச் செயலர் அஹ்மது அல் இயாதாவின் பங்கேற்புடன் சவுதி அரேபியா உள்நாட்டு, உலகளாவிய மற்றும் சர்வதேச அளவில் விவசாயத்துறையை மேம்படுத்துவதற்கான உத்திகளை ஆதரிப்பதன் மூலம் விவசாய மேம்பாடு மற்றும் உணவு பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள உறுதி பூண்டுள்ளது. ஜிசிசியில் உணவு பாதுகாப்பின் தற்போதைய நிலை மற்றும் மதிப்பீடு குறித்து கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. மேலும் மூலோபாய வளர்ச்சிக்கான ஸ்வாட் பகுப்பாய்வு முடிவுகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. சவுதி அரேபியா விவசாய மற்றும் உணவு நிலைத்தன்மையை நோக்கமாக கொண்டு ஜிசிசியின் உணவு பாதுகாப்பு உத்தி உருவாக்கப்பட்டு வருகிறது. மேலும் கூட்டத்தில் தற்போதைய நிலைமையை மதிப்பீடு செய்து உள்ளூர் முயற்சிகளை ஒப்பிட்டு மூலோபாய வளர்ச்சிக்கான ஸ்வாட் பகுப்பாய்வு முடிவுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. ஜிசிசி நாடுகள் உணவு பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளது. குறிப்பாக விவசாய மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுக்கு இடையில் நாற்பத்தி மூன்று சதவீதமும் உணவுப் பொருட்களுக்கான நுகர்வோர் விலை குறியீடு இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பதினான்கு புள்ளி ஆறு சதவீதமும் அதிகரித்துள்ளது. ரியாதில் உள்ள தனியார் மருத்துவ வளாகத்தின் அறுவை சிகிச்சை பிரிவு ஒரு நாள் மூடப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. தனியார் சுகாதார நிறுவனங்கள் சட்டம் மற்றும் அதன் நிர்வாக விதிமுறைகளின் இருபத்தி மூன்றாவது பிரிவின்படி மீறல் சரி செய்யப்படும் வரை முன்னெச்சரிக்கையாக மூடப்படும். சுகாதார அமைச்சகம் சுகாதார விதிமுறைகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சுகாதார தொழிலையும் பயிற்சி செய்வதற்கு உரிமம் பெற வேண்டும் என்று கூறுகிறது. சட்டத்தின் பிரிவு பதிமூன்று நியமிக்கப்பட்ட இடங்களில் அங்கீகரிக்கப்படாத சூழ்நிலைகளில் நோயாளிகளை பரிசோதிப்பதை தடை செய்து, அதே சமயம் பிரிவு பத்து சுகாதார பயிற்சியாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தங்களை விளம்பரப்படுத்துவதை தடை செய்கிறது. சுகாதார அமைச்சகம் நோயாளியின் பாதுகாப்பு மற்றும் பொது சுகாதாரத்தை உறுதி செய்து மீறல்களை கண்டறிந்து நிவர்த்தி செய்ய வழக்கமான ஆய்வுகள் மற்றும் சமூக ஊடக கண்காணிப்பை நடத்துகிறது. சவுதி பொருளாதாரம் மற்றும் மேம்பாட்டு விவகாரங்களுக்கான கவுன்சில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கான நிறைவு செய்யப்பட்ட சவுதி விஷன் முயற்சிகளின் சதவிகிதம் எண்பத்தி ஏழு சதவீதத்தை எட்டியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. எண்ணெய் அல்லாத நடவடிக்கைகள் நிலையான வளர்ச்சியை பராமரித்து வருவதாகவும் மற்றும் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் நிலையான வருடாந்திர பணவீக்க விகிதம் இருப்பதாக மாநாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் மற்றும் திட்டமிடல் அமைச்சகத்தின் அறிக்கை உட்பட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் உலக மற்றும் உள்ளூர் பொருளாதாரத்தின் முதல் காலாண்டின் அறிக்கைகளை கவுன்சில் மதிப்பாய்வு செய்தது. செஹா ஹோல்டிங் நிறுவனம் மற்றும் தேசிய சுகாதார காப்பீட்டு மையத்தை நிறுவுவது குறித்த சுகாதார அமைச்சகத்தின் விளக்க காட்சியை கவுன்சில் விவாதித்தது. சுகாதார சேவை அணுகல், சேவை தரம் மற்றும் இடர் தடுப்பு ஆகியவற்றில் இந்த முயற்சிகளின் நேர்மறையான தாக்கத்தை விளக்க காட்சி எடுத்துக்காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது அறிக்கை தொடர்பாக சிஇடிஏ மூலோபாய மேலாண்மை அலுவலகம் வழங்கிய விளக்க காட்சியை கவுன்சில் மதிப்பாய்வு செய்தது. சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பதின் மாற்ற முயற்சிகள் துடிப்பான சமூகம், வளமான பொருளாதாரம் மற்றும் லட்சிய தேசத்தில் இலக்குகளை அடைதல் ஆகியவற்றை விளக்க காட்சி எடுத்துக்காட்டியது. கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் கவுன்சில் பல முடிவுகள் மற்றும் பரிந்துரைகளை எடுத்தது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஆறு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி ஐந்து ஒன்று. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி நான்கு எட்டு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.